மைடியர் பூதம், நீ மைடியர் பூதம்.
கலக்கிற மச்சி.
ஏண்டா சகல, இந்த மூசா ஐடியா கொடுக்குறேன்னு சொல்லி நம்மள இப்படி பசியோட தெரு தெருவா நடக்க விட்டானே, இத பத்தி நீ என்ன நினைக்கிற?
என்னத்த நினைக்க சொல்ற? அவன் தலைவலிக்கு தான் மருந்து சொன்னான். நமக்கு உடம்பெல்லாம் வலிக்குன்னு என்ன பண்றது? நம்ம சீதா கீதாவை என்னைக்கு பார்த்தோமோ அன்னையில இருந்து தான் டார்ச்சர் ஆரம்பிச்சது.
டே, வாழ்க்கையில உன்னை இழந்தா தாண்டா இன்னொன்னு பெற முடியும்.
ரைட்டு, அவளுக்காக நம்ம எல்லா கெட்ட பழக்கத்தையும் விட்டாச்சு. வேலை கேட்டு போற இடத்துல நம்ம நல்லவங்கிறத நம்பவும் மாட்டேங்கிறான், எவனும் வேலையும் கொடுக்க மாட்டேங்கிறான். அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
டே, நீ சொன்ன உடனே எல்லாம் நடந்துருமா? மெதுவா தாண்டா நடக்கும்.
என்னால இப்ப மெதுவா கூட நடக்க முடியல.
டே, உலகம் உருண்டான்னு ஒருத்தன் சொன்னான், அவனை எல்லாரும் சேர்ந்து கல்லால அடிச்சாங்க. பின்னால ஒத்துக்கலையா?
இது கல்லால் அடிச்சதியா?
இல்லடா, உலகம் உருண்டாங்கிறத.
இந்த பார், நீ 1000 சொல்லு.
1000
டேய், அது இல்லடா, நீ 1000 சொல்லு. லவ்ங்கிறது பெயின் தான்.
எனக்கு மட்டும் பெயின் இல்லையா? சோத்துக்கே வழியை காணோம். நீ இந்த மாதிரி ஏதாவது பேசி என்ன தண்ணி அடிக்கிற மூடு கிரியேட் பண்ணிட்டாதான். ஆமா.
டேய், எனக்கு இப்ப பசிக்குதுடா.
டேய், கொஞ்சம் பொறுத்துக்குடா. அடையார் கேட் பார்க் ஹோட்டல் வந்துருச்சு, காரை பார்க் பண்ணிட்டு உடனே சாப்பிடலாம்.
3 வேளை பட்டினி கிடந்தும் இன்னும் உன் லொல்லு அடங்கல இல்ல.
பின்ன என்னடா, எனக்கு மட்டும் பசி இல்லையா? எனக்கு மட்டும் கால் பின் இல்லையா? நான் வெளியே சொன்னனா?
இந்த இப்ப சொல்லிட்டே இல்ல,
உன்கிட்ட சொல்லாம நான் வேற யார்கிட்ட சொல்றது? உனக்கு மட்டும் நக்கல் குறைஞ்சுதா என்ன?
அது என் பிறவி குணம் சகல. சகல, சாப்பிட்றவனை பார்த்தா உனக்கு என்ன தோணுது?
வேற என்ன நினைக்க தோணுது? பசிக்கு வெக்கமும் இல்ல, துக்கமும் இல்ல.
நமக்கு தான் எதுவுமே இல்லையே. நீ சொன்ன 5 ஸ்டார் ஹோட்டல் தானே, அப்போவா சாப்பிடலாம்.
ஆமா.
எங்க வந்தீங்க?
பசிக்குது, சாப்பிட்டு போலான்னு வந்தோம்.
இது என்ன ஹோட்டல்ல சாப்பிடுறதுக்கு?
டேய், இது ஹோட்டலும் கிடையாது, உன் வீடும் கிடையாது, இது பப்ளிக் குப்பை தொட்டி. நாங்கள் அப்படித்தான் சாப்பிடுவோம்.
அதைத்தான் நானும் சொல்றேன், இது எங்களுக்கு மட்டும் தான் சொந்தம். என் கையும் காலும் நல்லா தானே இருக்குது, போய் உழைச்சி சாப்பிடுங்க. இல்லைன்னா உங்க கையும் காலையும் முறிச்சுக்கிட்டு எங்க சங்கத்துல வந்து மெம்பர் ஆகி அதுக்கப்புறம் வந்து சாப்பிடுங்க.
இதுக்கு கூட சங்கம் வச்சிருக்கீங்களா? ஏண்டா இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா தெரியல உங்களுக்கு?
சகல, இதுக்கப்புறம் நம்ம இங்கே நிற்க வேண்டாம், போலாம்.
சரிடா.
வந்துட்டானுங்க சாப்பிட்றதுக்கு டெபிட் கார்டு கிரெடிட் கார்டு வச்சிருக்க மாதிரி. வர வர நமக்கு மரியாதை இல்லாம போச்சுடா.
மாட்டேன் மாட்டேன் மாட்டேன்.
டேய், அங்க ஏன்டா போய் அடிக்கிற? என்கிட்ட பேசு.
அவமானம் அவமானம் அவமானம்.
ஏன்டா இப்படி மாத்தி பேசுற?
உன்னை கொலை பண்ணிடுவேன். இனிமே நான் ஒரு நிமிஷம் கூட வாழ மாட்டேன். தூக்குல தொங்கி சாக போறேன்.
ஏன்டா அவ்வளவு பசிக்குதா உனக்கு?
பசி இருந்தா பரவாயில்லடா, பசியோட சேர்ந்து அவமானம். குப்பை தொட்டியில எச்சியிலேயே பொறுக்கிற பொறுக்கி என்ன பார்த்து உழைச்சி வேலை பாருங்கிறான். நான் உழைக்க மாட்டேன்னு சொன்னா இல்ல நீ உழைக்க மாட்டேன்னு சொன்னியா? இல்லையே, ரெண்டு பேரும் உழைக்க தயாரா இருக்கும். எவன்டா வேலை கொடுத்தா?
இத்தனைக்கும் உண்மையை பேசி வேற வேலை கேட்டோம்.
தெரியுது இல்ல, உண்மையை பேசி வேலை கேட்டும் எவனாவது நமக்கு வேலை கொடுத்தானா?
இல்ல.
இல்ல. ஃபேன்சி ஸ்டோர்ல இருந்து காய்கறி கடை வரைக்கும் நாய் மாதிரி வாசல்ல போய் நின்னோம். கொடுக்கலையே, வேலை கொடுக்கலையே. இதுல காய்கறி கடைக்காரனுக்கு நக்கல் வேற.
நேர்மையா இருந்தா பொழைக்க முடியாதான் அவர் கருத்து.
டேய், அவன் சொல்றதுல என்னடா தப்பு இருக்கு?
என்ன நொன்ன தப்பு இருக்கு?
டேய், அவன் உண்மையை உணர்ந்துதான்டா சொல்லியிருக்கான்.
என்னத்த உணர்ந்தவன் உணர்ந்தவன்னு? இந்த பார், எனக்கு மறுபடியும் பித்தலாட்டம் பண்ண மனசு வரல.
டேய், இப்ப முடிவா நீ என்னதான்டா பண்ண போற?
சாக போறேன், தற்கொலை பண்ணி சாக போறேன். எங்க கயிறு, எங்க விட்டோம், எங்க ஸ்டூலு? என்ன சிரிப்பு?
கயிறு வாங்க நம்ம கிட்ட வக்கு இல்லடா. இந்த வீட்டுல விட்டமே கிடையாது, வெறும் சீலிங் தான். அப்புறம் என்ன கேட்ட? டேய், உன்னதான்டா.
ஸ்டூல்.
உட்கார்றதுக்கு முக்காலி வாங்கவே வக்கு இல்ல, இந்த லட்சணத்துல உனக்கு ஸ்டூல் வேறயா? என்னடா முறப்பு? நம்மளோட நிலைமை இதுதான். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவா தெரிஞ்சுக்க, நம்மளால சொந்தமா தற்கொலை கூட பண்ணிக்க முடியாதாமா, ஜாக்கிரதை. டேய், எதுக்குடா இப்ப அழுவுற நீ?
அவ்வளவு கேவலமான வாழ்க்கையா நம்ம வாழ்றோம்.
இத நான் ஆமான்னு சாட்சி வேற சொல்லணுமா?
ஆண்டவா.
டேய், மறுபடியும் ஏன்டா அதே சோகத்துல போய் முட்டிக்கிற?
உண்மை, உழைப்பு, உயர்வு. டே மூசா, நீ எழுதி வச்ச இந்த வாசகம் தாண்டா எங்களை உழைக்கிறதுக்கு தூண்டுச்சு. உழைக்க போற இடத்துல அவமானமும் இதனாலதான் கிடைச்சது. இனிமே இது இங்க இருக்கக்கூடாது.
Stop it!
வாடா ஜெகஜால சித்தா, உன் பேச்ச கேட்டு உழைக்கணும்னு முயற்சி செஞ்ச என் சகல இன்னைக்கு சூசைட் ரேஞ்சுக்கு போயிட்டான். இதுக்கு என்னடா பதில் சொல்ற நீ?
எப்படியோ நல்லது நடந்தா சரி.
என்ன நக்கலா?
வாழப்பாயந்த கோழைய வேற என்ன சொல்றது?
ஒரு பிச்சைக்காரன் கேவலப்படுத்தினதுக்கு அப்புறம் வாழ முடியுமா?
நமக்கு மேல இருக்கிறவங்க நம்மள அவமானப்படுத்தினா அத பாடமா எடுத்துக்கணும்.
ஏண்டா டேய், பிச்சைக்காரன் எங்களை விட மேலானவனா?
நிச்சயமா. நோகாம நின்ன இடத்துல இருந்து பிட் பாக்கெட் அடிக்கிறன விட எங்க நல்ல விஷயம் நடக்குது, எங்க எச்சல விழுதுன்னு தேடி போற அந்த பிச்சைக்காரங்கிட்ட ஒரு உழைப்பு இருக்குல்ல, அப்ப அவன் மேலானவன் தானே.
டேய், அவன் அவமானப்படுத்துனது பத்தாதுன்னு இப்ப நீயும் சேர்ந்து அவமானப்படுத்துறியா? ஒண்ணு தெரிஞ்சுக்கடா, இப்பதான் நாங்க எல்லா கெட்ட பழக்கத்தையும் விட்டுட்டு உண்மையா உழைச்சு வாழணும்னு ஆசைப்படுறோம்.
அதத்தான் நானும் சொல்றேன். திருந்தணும்னு நினைக்கிறப்போ இடைஞ்சல்கள் வர்றது இயற்கை, அதையும் மீறி நாம திருந்தணும்.
ஓ,
உண்மையே பேசணும்னு வாழ்ந்த ஹரிச்சந்திரன் நாட்டை இழந்து குடும்பத்தை இழந்து சுடுகாட்டுல வெட்டியான வேலை செய்யல.
டே, அவர் பிதா மகன்டா.
4 முளை வேட்டி, உடம்புல போத்துற துண்டு, கையில ஒரு குச்சி, இதுதான் என்னோட சொத்துன்னு வாழ்ந்த காந்தியடிகள் அகிம்சைதான் உயிர் மூச்சுன்னு வாழ்ந்து காட்டல.
டேய், நீ சொல்றதெல்லாம் பெரிய மகான்கள், நாங்க சாதாரண மனுஷங்க.
நான் சொல்றவங்களும் சாதாரண மனுஷங்க தான். ஆனா அவங்க வாழ்ந்த நேர்மையான வாழ்க்கையால அவங்க மகான்கள் ஆயிட்டாங்க. உங்களை மகான்களா கூட ஆக சொல்லல, அட்லீஸ்ட் ஒரு நல்ல மனுஷனா ஆனா கூட போதும்.
நாங்க நல்ல மனுஷங்க தான், ஆனா சக மனுஷங்க எங்களை வாழ விட மாட்டேன்றாங்களே.
எத்தனை தடவை தடுப்பாங்க, எத்தனை நாள் தடுப்பாங்க?
நீங்க நேர்மையா வாழணும்னு உறுதியா இருந்தா உங்களை யாரால தான் தடுக்க முடியும்? அதனாலதான் சொல்றேன், எத்தனை சோதனைகள் வந்தாலும் உங்க உறுதியை நீங்க கைவிடக்கூடாது. நிச்சயம் நீங்க தான் ஜெயிப்பீங்க. வாய்மையே வெல்லும்.
டேய், மூசா அப்பப்ப டானிக் மாதிரி நம்மள உசுப்பேத்திக்கிட்டே இருக்கிறான்டா. அவன் சொல்ற மாதிரி நம்மளும் கடைசி வரைக்கும் போராடி பாத்துருவோமே.
கரெக்ட் சகல, இப்பதான் எனக்குள்ள அந்த பயம் போய் தெம்பு வந்திருக்கு. நம்ம எதுக்கா உலகத்தை பார்த்து பயப்படணும்? அந்த உலகத்தையே நம்மள திரும்பி பார்க்க வைப்போம்டா.
வைக்கிறோம்,
வச்சு காட்டுறோம்.
சுடும் வரை நெருப்பு, சுற்றும் வரை பூமி, போராடும் வரை மனிதன். நீ மனிதன்.
பாத்தியா, நீ போ வாங்குறான், அடுத்து போடா வாடான்னு சொல்லுவான் போல.
அண்ணே, இத நான் சொல்லல, கவிஞர் வைரமுத்து எழுதின கவிதை. சரி சரி, ரொம்ப பசியோட வந்திருப்பீங்க. அலங்காரவள்ளி அம்மா கொடுத்த சம்பளம் இருக்கு, என்ன சாப்பிடுறீங்க சொல்லுங்க, வாங்கிட்டு வரேன்.
நோ, நாங்க ரெண்டு பேரும் உழைச்சுதான் சாப்பிடணும்னு முடிவுக்கு வந்துட்டோம். ஓசியில யார் கொடுத்தாலும் சாப்பிட மாட்டோம், இது சத்தியம்.
அது மட்டும் இல்ல, இனிமே பச்சை தண்ணி கூட குடிக்கிறதா இல்ல, எச்சி கூட முழுங்குறதா இல்ல.
வந்தவங்களும் சரியில்லை, வாய்ச்சவங்களும் சரியில்லை. ஏதாவது வருமானத்துக்கு ஆளை கூட்டு வாங்கினா 10 பைசா போறாத பிச்சைக்கார பரதேசி நாய்கள்லாம் கூட்டிட்டு வந்து என்ன டென்ஷன் பண்றீங்க. எனக்கு வர்ற கோபத்துக்கு உங்களை கொண்டு விடுவோம் பாருங்க.
மாயாஜி, உங்க கோபத்தை அவனுங்க மேல காட்டுறதுனாலயோ இல்ல அவனுங்களை அடிக்கிறதுனாலயோ நம்ம லட்சியம் நிறைவேற போறது இல்ல.
5க்கும் 10க்கும் ஆசைப்படுறீங்க, எதிர்கால லட்சியத்தை பத்தி நடிக்க மாட்டேங்கிறீங்க.
பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத இந்த மந்திர புத்தகத்தை படிச்சுக்கிட்டே காலத்தை தள்ளுறீங்க.
பைசாக்கு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லாதீங்க. இப்ப நீங்க இந்த நிலைமையில இருந்து பேசுறதுக்கு காரணமே அந்த மந்திர புக்கு தான். அதை மறந்துடாதீங்க.
கரெக்ட், மம்முட்டியா சொன்னதுல நியாயம் இருக்கு.
மனுத்தனமா பேசாதீங்க. அவங்க இருக்க உயரத்துக்கு புத்தியும் அதே மாதிரி தான் இருக்கும். அதை கேட்டுக்கிட்டு ஆடுறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல.
ஏய், வேற எது வேணா பேசு, எங்க உயரத்தை பத்தி பேசுனா மனுஷனா இருக்க மாட்டோம்.
மூர்த்தி சிறுசா இருக்குன்னு எங்களை கேவலமா நினைக்காத, கீர்த்தி பெருசு.
ஏய், எங்க குள்ள குரு மந்திர புத்தகத்தை எடுத்து படிச்சாருன்னு வச்சுக்க, காணாம போயிடுவ, ஜாக்கிரதை.
அது அப்போ அவன் மந்திர புத்தகத்தை எடுத்து மந்திரத்தை படிக்கிறதுக்குள்ள அவனை நசுக்கி சட்னி ஆக்கிடுவோம்.
குருவே, மரியாதையா பேச சொல்லுங்க. அனாவசியமா தூங்கிக்கிட்டு இருக்க சிங்கத்தை தட்டி எழுப்புறாங்க, அது நல்லதுக்கு இல்ல.
சும்மா இருடா. ஹாஜி காஜி, நீங்க என்னதான் சொல்ல வரீங்க?
மாயாஜி, நாங்க அலாவுதீன் வீட்டுல அடிமையா வாழ்ந்தாலும் வசதியா வாழ்ந்துகிட்டு இருந்தோம்.
அதை விட வசதியா ஏகாந்தமா சுதந்திரமா வாழுங்கிறதுக்காக தான் உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ற மாதிரி உங்ககிட்ட வந்து சேர்ந்தோம்.
மூசாவை கடத்தி நாம அடிமைப்படுத்திட்டோம்னா நம்மள அசைக்கிறதுக்கு இந்த உலகத்துல யாருமே இல்ல.
அந்த லட்சியத்தை அடியோட விட்டுவிட்டு எங்கெங்கோ போகுது உங்க புத்தி.
உங்களால மூசாவை கடத்த முடியும்னா சொல்லுங்க, நாங்க இங்கேயே இருக்கிறோம்.
இல்லன்னா எங்களை ஆளை விடுங்க, எங்க வழியா பார்த்துட்டு நாங்க போறோம்.
ஆமா.
டேய், அப்படி எதுவும் செஞ்சிடாதீங்கடா. இந்த குள்ளனுங்களை நம்ப முடியாது. எவனாவது என்ன அடிக்க வந்தான்னு வச்சுக்கோங்க, என்ன அம்போன்னு விட்டுட்டு ஓடிடுவானுங்க.
அப்ப மூசாவை கடத்தி அடிமைப்படுத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
உடனே ஏற்பாடு பண்றேன். டேய் பசங்களா, நீங்க என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு தெரியாது. அந்த மூசாவை கடத்திக்கிட்டு இங்க வரணும்.
நீங்க எங்களை என்ன செஞ்சாலும் சரி எது செஞ்சாலும் சரி, நாங்க அவனை கடத்த முடியாது.
நாங்க மந்திர புக்கு குரூப்பு.
இவங்க ரெண்டு பேர் தான் மூசாவை கடத்துற குரூப்.
அவங்களையே போய் கடத்தி வர சொல்லுங்க.
எங்களால கடத்த முடிஞ்சா நாங்க ஏன் இங்க வரோம்?
அதுவும் இல்லாம எங்க உருவத்துக்கு உங்களை மாதிரி ஒளிஞ்சு மறைஞ்சு கடத்த முடியாது. அது உங்களால தான் முடியும்.
கரெக்ட், அவனுங்க சொல்றதும் நியாயம்தான்.
என்னத்த நியாயம் கண்டுபிடிச்சிட்டீங்க? உங்களுக்கு சுய புத்தியே கிடையாதா? நாங்க போய் போய் அடிபட்டுட்டு வருவோம், இவனுங்க உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்களா? வேணும்னா ஒண்ணு பண்ணுங்க, நான் மந்திர புத்தகத்தை படிச்சு உருவம் மறையிற மந்திரத்தை சொல்றேன். யாருக்கும் தெரியாம இந்த தடியனுங்களை போய் அந்த மூசாவை கடத்திட்டு வர சொல்லுங்க.
கரெக்ட், இவன் சொல்றதும் கரெக்டா இருக்க. நீங்க என்ன சொல்றீங்க?
இதுல எங்களுக்கு சம்மதம்.
மந்திரத்தை படிக்க சொல்லுங்க.
இந்தா.
டேய் மம்முட்டியா, அவனுங்கள அடி வாங்க வைக்க இதுதான் சரியான சந்தர்ப்பம். ஏதாவது தப்பான மந்திரத்தை சொல்லி அவனுங்களை காலி பண்ணிடு.
அறிவு கொழுந்தே, நான் நினைச்சேன் நீ சொல்லிட்ட. இப்ப பாரு, இது பாரு, நல்லா கவனமா கேளுங்க.
ஓ
சக்ரா
சக்ரா
சகஸ்ரா
சகஸ்ரா
சுக்ரா
சுக்ரா
சுகஸ்ரா
சுகஸ்ரா
ஆளே ஆயிகா
ஆளே ஆயிகா.
மந்திரம் முடிஞ்சிருச்சு, இப்ப நீங்க கிளம்பலாம்.
மாயாஜி, நாங்க மூசாவோட திரும்பி வரோம். எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
வாழ்க வெல்க, வென்று வாங்க, சென்று வாங்க. டேய், மந்திர புத்தகம் உங்ககிட்ட இருந்தா ஆபத்து. கொண்ட
போங்கடா போங்க, குத்துப்பட்டு உதப்பட்டு வாங்க.
என்னங்க என்னங்க, எழுந்துருங்க.
பெருமாளே பெருமாளே பெருமாளே, நேரம் ஆயிடுச்சா? கௌதம், கௌரி,
ஏன் இப்படி சத்தம் போடுறீங்க? ஏன் சத்தம் கேட்டு குழந்தைங்க எந்திரிச்சிருவாங்க? நானே உங்களை மெதுவா எழுப்பிட்டு இருக்கேன்.
இப்ப எழுந்தா என்ன தப்பு? மணி 6 ஆயிடுச்சு.
ஆகட்டும், நேத்து நைட் கார்ட்டூன் படம் பார்த்துட்டு லேட்டா தான் தூங்குனாங்க. இந்தாங்க காஃபி குடிங்க. காஃபி குடிச்சிட்டு நீங்க போய் குளிங்க. அது வரைக்கும் குழந்தைங்க தூங்கட்டும், அப்புறமா எழுப்பிக்கலாம்.
Good morning daddy.
Good morning daddy.
எழுந்திச்சிட்டீங்களா?
Mummy உங்களை எழுப்பும் போதே நாங்களும் முழிச்சிட்டோம்.
I am also.
ஓ,
இன்னைக்கு என்ன காலங்காத்தாலே மம்மி அசத்துறாங்க?
இந்நாள் இனிய நாள்.
இனிமேல் என்னாலும் பொன்னாளே.
சாம்பார் இட்லில நல்லா இருக்கா? டேஸ்டா இருக்கா?
அடடா, இது என்ன இது புதுசா ஊட்டி விடுற பழக்கம்? உங்களுக்கு கையில அவங்க உங்க வேலையை அவங்க தான் செஞ்சுக்கணும். நீங்களே எடுத்து சாப்பிடுங்க.
அது எனக்கு தெரியும். ஊட்டி விட அம்மா நான் இருக்கும்போது என் குழந்தைங்க எதுக்காக எடுத்து சாப்பிடணும்? நான் தான் ஊட்டி விடுவேன்.
எனக்கு டிஃபனு
இன்னைக்கு நீங்க விரதம்.
என்னது, உண்மையிலே சொல்றியா இல்ல கோவத்துல சொல்றியா?
அடடா, இன்னைக்கு சனிக்கிழமைங்க.
ஆமா பெருமாளே, மன்னிச்சிருப்பா.
கௌரி, இந்தா டப்பால ஸ்நாக்ஸ் வச்சிருக்கேன், ஃபர்ஸ்டா சாப்பிடுங்க. அப்புறம் லஞ்ச் பாக்ஸ்ல கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காம எல்லாத்தையும் சாப்பிடணும். என்ன? ஏதோ ஒண்ணு மறந்துட்டேனே, ஞாபகம் வந்துருச்சு.
வாங்க வாங்க வாங்க, எனக்கு ஐயோ கனகவல்லி, இந்த மாதிரிலாம் பண்ணி ஏன் நேரத்தை நீ வேஸ்ட் பண்ற?
ஆமா, என்னமோ ஸ்டேஷனுக்கு போய் அப்படியே கேஸ பிடிக்க போற மாதிரி தான். சேர் தானே தேய்க்க போறீங்க. டைம் என்ன ஆச்சு? டைம் பசங்களை கொண்டு போய் ஸ்கூல்ல பத்திரமா விட்டுட்டு அப்புறம் உங்க வேலைக்கு போங்க.
வாயை மூடிட்டு இருந்திருக்கலாம்.
Bye mummy.
Bye.
டேய் கௌதம், எனக்கு ஸ்கூலுக்கு போகவே மனசு வரலடா.
எனக்கும் தான்.
ஏன் இப்படி நினைச்ச?
எனக்கு என்னவோ இப்பெல்லாம் 24 மணி நேரமா மம்மி கூடவே இருக்கணும்னு தோணுது கௌரி. நம்ம மம்மியோட மனசை சரியா புரிஞ்சுக்காம அப்பா மட்டும்தான் நம்மளோட பாசமா இருக்கிறதா நினைச்சு மம்மியை ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன் கௌரி.
ஆமா கௌதம், நான் கூட அப்படிதான் ஃபீல் பண்றேன். நாம மம்மியோட மனசை ரொம்ப நோகடிச்சிட்டோம்ல. நாம பாசமா இருந்தாதான் மம்மி நம்ம மேல பாசமா இருப்பாங்கங்கிறது நம்மளுக்கே தெரியாம போச்சு.
சரி, எல்லாம் ஒரு கெட்ட காலம், இப்ப எதுக்கு அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கணும்?
ஆனா இப்ப மம்மி நம்ம கிட்ட பாசமா இருக்கிறதுனால நாம சந்தோஷமா இருக்கோம். அதுக்கு காரணம் யாரு?
மூசா. மூசா தானே இப்படி ஒரு ஐடியா கொடுத்தது.
ஆமா ஆமா, மூசா மட்டும் இப்படி ஒரு ஐடியா கொடுக்கலன்னா நாமளும் இப்படிதான் இருப்போம், அம்மாவும் அப்படியே தான் இருப்பாங்க.
மூசாவை கூப்பிடலாமா?
கூப்பிடலாம் கூப்பிடலாம். இதுக்காக இன்னும் அவனுக்கு ஒரு thanks கூட சொல்லலையே. மூசாவா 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 மூசாவா
மூசா வா.
ஹாய்.
ஹாய் மூசா.
ஆமா, நாங்க எப்ப கூப்பிட்டாலும் உடனே வரியே, உனக்கு வேலை வெட்டியெல்லாம் கிடையாதா?
உனக்கு ரொம்ப கொழுப்புடா.
என்ன கொழுப்பு? என் சந்தேகத்தை கேட்டேன், இதுல என்ன உனக்கு கோபம்? ச்சே, இனிமே யாருக்கிட்டே இந்த மாதிரி ஓப்பனா பேசக்கூடாதுப்பா.
இல்ல கௌதம், நாம நினைக்கிறத வெளிப்படுத்துறதுக்கும் ஒரு முறை இருக்கு. அதத்தான் திருவள்ளுவர் இனிய உழவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்றுன்னு சொல்லியிருக்காரு. நீ கேட்ட உன் சந்தேகத்தை, ஏ மூசா, நாங்க எப்ப கூப்பிட்டாலும் உடனே வந்துடுறியே, உனக்கு எங்க மேல அவ்வளோ பாசமானு கூட கேட்டிருக்கலாம் இல்லையா?
நான் ஒரு ஜோக்குக்காக கேட்டேன், இதுக்கு போய் இவ்வளோ பெரிய லெசனா? It's okay. இப்போ நாங்கள் எதுக்காக கூப்பிட்டோன்னு தெரியுமா?
எதுக்கு?
நான் சொல்றேன், மம்மி உங்க மேல பாசமா இருக்கணும்னா முதல்ல நீங்க மம்மி மேல பாசமா இருக்கணும். சோ மதர்ஸ் டே கொண்டாடணும்னு சொன்னல?
ஆமா.
நீ சொன்ன மாதிரி நாங்கெல்லாம் மதர்ஸ் டே கொண்டாடி தூள் கிளப்பிட்டோம்.
அப்படியா?
ஆமா, எங்க மம்மி எங்க மேல கில்லியா, ச்சே சாரி, லவ்லியா இருக்காங்க.
இப்பெல்லாம் எங்க மம்மி தான் எல்லாமே எங்களுக்கு. குளிக்க வைக்கிறது, டிஃபன் கொடுக்கறது, யூனிஃபார்ம் போட்டு விடுறது, ஹோம்ஒர்க்லாம் பண்ணி கொடுக்கறது எல்லாமே மம்மி தான். இப்ப மம்மி இல்லாம நாங்க இல்ல, நாங்க இல்லாம மம்மி இல்ல.
ஆமா, நாங்க ஒண்ணுக்குள்ள ஒன்னாயிட்டோம். இனிமே லைஃப் லாங்கா நாங்க, மம்மி, டாடி எல்லாரும் இப்படியே இருக்கணும்.
நீங்க மட்டும் ஆசைப்பட்டா போதுமா?
ஏன் எங்க மம்மியும் ஆசைப்படணும்னு சொல்றியா?
அந்த கடவுளும் ஆசைப்படணும்னு சொல்றேன்.
ஏன் கடவுள் ஆசைப்பட மாட்டாரா?
நான் அப்படி சொன்னனா? நாம எது நடக்கணும்னு நினைக்கிறோமோ அது நடக்காமே போயிடலாம். நாம எது நடக்காதுன்னு நினைக்கிறோமோ அது நடந்தும் போயிடலாம். அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறதா நம்ம வாழ்க்கையோட சஸ்பென்ஸ் இல்லையா?
கௌதம், இவன் ஓவரா குழப்புறான். இதோ பார், now we are happy. இப்ப இது போதும். இதுக்காக நீ கொடுத்த ஐடியாவுக்கு thanks. ஸ்கூலுக்கு நேரமாச்சு, நாங்க வரோம். பாய். வா கௌதம்.
பாய்.
பாய். இப்ப அம்மா கூடவே இருக்கணும்னு ஆசைப்படுற நீங்க அம்மாவையே பார்க்க முடியாத காலம் ஒண்ணு வரும். பாவம் நீங்க, பாவம் நீங்க, பாவம்.